முதலமைச்சர் ஸ்ட்ரைட்டாகவே முதலமைச்சர் mk stalin அவர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த மாதிரியான ட்ரோல் மெட்டீரியலை பார்த்து அவர் சந்தோஷப்படுவார்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
நான் நம்பல. நான் ஐயா ஸ்டாலின் அவர்களை அவரோட இன்கெப்பாசிட்டி, இன்கேப்பபிலிட்டி, அவரோட ஃபெயிலியர் டு பெர்ஃபார்ம், அவரோட இயலாமையை நான் வந்து விமர்சிக்கிறேன். ஆனா தனிப்பட்ட முறையில் அப்படி அவர் நினைக்கிற நபராக இருந்தால் இந்த சந்திப்புக்கே அவர் ஒத்துக்க மாட்டார். அவர் அண்ணன் போய் அப்படி ஒரு வன்மம் இருக்கிற ஆளா. ஆனால் நான் அப்படி நம்பல, அப்படி இருக்கிற நம்பல. ஆனா லீடர்ஸ் இருக்காங்கல்ல, மற்ற ஆட்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கெல்லாம் வந்து அண்ணன் seeman அவர்கள் பெரிய வன்மம். அதுதான் இதோட அடிப்படை காரணம் பார்க்குறேன். உதாரணத்துக்கு சம காலத்தில் பயணிச்சவங்க, அதே அண்ணன் seeman அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிச்சிருந்தாங்க. சம காலத்தில் பயணித்து அவர்களுக்கு மூத்தவர்களும் இளையவர்களும் அதே அளவில் இருந்தவங்களுக்கும் அண்ணன் seeman அவர்கள் ஒரு பெரிய தனித்தலைவராக உருவாயிட்டாரு. அவருக்கு வந்து ஒரு பெரிய, அவர் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அந்த அரசியல் இவர்கள் சார்ந்திருக்கிற அரசியலை வீழ்த்துதுன்ற கோபம் இருக்குல்ல, அதனால கோட்பாட்டு அளவில் எதிர்க்க முடியாதவங்க பீலிட்டில் பண்றது, சிறுமைப்படுத்துற முயற்சி தான். அதனால தான் இவங்க கூலிக்கு ஆட்களை அமர்த்தி பார்க்கறாங்க. நீங்க என்ன சன் டிவியில் இருக்கிற குணா அவர்களுக்கு என்ன வந்தது, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு? நீங்க ஒரு ஆசிரியரா, நீங்க ஒரு பொறுப்பாசிரியரா, ஒரு ஊடகத்தில் இருக்கிற பல நாடுகளில் ஒளிபரப்பாகிற ஒரு ஊடகத்தோட ஆசிரியர் எவ்வளவு